நீங்க முக்கி முக்கி இன்னைக்கு முழு ராத்திரி உட்கார்ந்து கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில Get Out Stalin நான் ட்வீட் போடுறேன். எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன். மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன். நேற்று நைட் நீ ஆரம்பிச்ச, நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன்.
அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரோ அதை செஞ்சிட்டாரு, செஞ்சு காட்டிட்டாரு. இந்த திமுக தலைவர்கள் கடந்த காலங்கள்ல மேடைகளை பேசும்பொழுது நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் செய்வோம், நாங்க சொல்றதை தான் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படின்ற மாதிரிலாம் நரம்பு புடைக்க மேடைகள்ல பேசுவாங்க. ஆனா அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க சொன்ன விஷயங்களை ஏதாச்சும் செஞ்சாங்களா? இல்ல, செய்யவே மாட்டாங்க. தேர்தல் வாக்குறுதிகளா அவங்க கொடுத்த விஷயங்களை எதுவுமே செய்யாம மக்களை ஏமாத்துவாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் அதை மாதிரிலாம் பண்ணாம மக்களை ஏமாத்தாம அவருடைய தொண்டர்களை ஏமாத்தாம அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சிட்டாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருந்தாங்க. மத்திய அரசுக்கு எதிராக சில கோஷங்கள்லாம் போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த மேடையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கப்புறமா கோ பேக் மோடின்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், Get Out மோடின்னு சொல்லி துரத்த போறோம், துரத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கு அப்பவே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாரு.
முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை Get Out Modi என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
Get Out மோடியா, நான் காலையில ஆறு மணிக்கு சரியா ஆறு மணிக்கு Get Out Stalin போடுறேன், எவ்வளவு ட்வீட்ஸ் போகுதுன்னு பார்க்கலான்னு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஒரு மனுஷன் பஞ்சுவாலிட்டியா இருக்கலாங்க, பஞ்சுவாலிட்டியா இருக்கலாம், தப்பே கிடையாது. அதுக்குன்னு இந்த அளவு பஞ்சுவாலிட்டியா இருப்பாங்க? அண்ணாமலை அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல ஒரு பேச்சுக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ட்வீட் போடுறேன்னு சொல்லியிருந்தாரு. சொன்ன மாதிரியே கரெக்டா ஷார்ப்பா காலங்காத்தால ஆறு மணிக்கு Get Out Stalin Annamalai அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல அண்ணாமலை அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருந்தாருன்னா, ஒரு குடும்பத்தின் ஆதிக்க மனப்பான்மை, ஊழல் கரைபிடித்த அமைச்சரவை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கும் தமிழகம், அதை கண்டு கொள்ளாத திமுக அரசு, தமிழகத்துல போதைப் பொருட்கள், கள்ள சாராயம்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, தமிழகத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை, சாதி மற்றும் மத அடிப்படையிலான பிளவுவாத அரசியல் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு, தலை தூக்கி இருக்கு, நல்ல ஆட்சியை கொடுக்க முடியல, தொடர் தோல்விகள், தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வக்கில்லாத அரசு, இந்த ஆட்சி அதிகாரமானது திமுகவிடமிருந்து பிடுங்கப்படும் சொல்லி Get Out Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக அண்ணாமலை அவர்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன், என்னதான் அண்ணாமலை அவர்கள் நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு Get Out Stalin நான் போடுவேன்னு சொல்லியிருந்தாலும் இந்த சங்கிகள் சாயங்காலமே ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. சாயங்காலத்திலிருந்து இந்த சங்கிகள் எந்த ட்வீட்டை போட்டாலும் கடைசியில ஒரு ஹேஷ்டேக் ஒண்ணு போட்டுறாங்க, Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டேக போட்டுறாங்க. மாலை வணக்கம்னு போட்டுட்டு அதுக்கு கீழே Get Out Stalin hashtag போடுறாங்க. ஏதாச்சும் ஒரு வீடியோவை போட்டு விட்டு அதுக்கு கீழே Get Out Stalin போட்டு விடுறாங்க. இளையராஜா இருக்கார் இல்லையா, அவரு ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஹேஷ்டேக் Get Out Stalin போடுறாங்க. மத்திய அமைச்சர் தமிழ்ல ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை ஷேர் பண்ண ஒருத்தன் என்ன சொல்றான்னா, எல்லாம் ஓகே எல்லாம் ஓகே, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மிஸ்ஸிங்கு, அது என்னன்னா ஹேஷ்டேக் Get Out Stalin, இதுதான் மிஸ்ஸிங்னு போடுறான். யாரா அதுன்னு பார்த்தா இந்த ஜீக் ரவி பையன்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
வெறும் அஞ்சே மணி நேரத்துல வெறும் அஞ்சே மணி நேரத்துல ஒன் மில்லியனுக்கும் மேலாக இந்த Get Out Stalin hashtag ஆனது இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக சேரத்துக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பெருசா இங்க பாஜகவுடைய களம் இல்லாத அந்த காலகட்டத்திலேயே இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்ல பாஜக காரங்க அப்படி பட்டையே கிளப்புவாங்க. இப்போ அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் இருக்கும்பொழுது இந்த பாஜகவினரை கையில பிடிக்க முடியுமா? பெரிய அளவுல தமிழகத்துல பாஜக எதிர்ப்பு இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்திலேயே welcome மோடின்ற ஹேஷ்டேக் மில்லியன்ஸ்ல போயிட்டு இருந்தது. இப்பெல்லாம் கேட்கவா வேணும்? பலருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். இது மாதிரி ட்விட்டர்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது இல்லையா, இந்த ட்ரெண்ட் பண்றவங்க, அப்புறம் சோசியல் மீடியால பாஜக ஆதரவாக சண்டை போடுறவங்க, மோடி அவர்களை குறித்து சின்னதா யாராச்சும் தப்பா பேசிட்டாங்கன்னா அங்க போயிட்டு சண்டை போடுறவங்க, இத மாதிரிலாம் சண்டை போடக்கூடிய முக்காவாசி சங்கிகள் பாஜக அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. காலையில பார்க்கும்போது ஒரு அஞ்சு லட்சம் ட்வீட்ஸ் இருந்ததுங்க. Get Out Stalin ஹேஷ்டேக்ல ஒரு அஞ்சு லட்சம் ட்வீட்ஸ் இருந்தது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலயே அது ஏழு லட்சம் ட்வீட்டா மாறி போச்சு. என்ன வேகமா இந்த Get Out Stalin ஹேஷ்டேக Trend பண்றாங்க தெரியுமா? அந்த அளவுக்கு இறங்கி இந்த பாஜக ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால பட்டைய கிளப்பிட்டாங்க. திமுகவுடைய அபிஷியல் I T wing பக்கத்துல இத மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. டேய் அட்டென்ஷன் சீக்கிங் தற்குறி ஆடே, இனி தமிழ்நாட்டுல எப்பவுமே உனக்கு கெட் அவுட் தான், உன் தலைவனுக்கும் கெட் அவுட் தான், உன் கட்சிக்கும் கெட் அவுட் தான்டா, stop Hindi imposition, get out Modi, save T N rights அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஹேஷ்டேக போட்டிருந்தாங்க. பாத்தீங்களா, திமுகவுடைய அபிஷியல் I T wing பக்கத்துல எவ்வளவு நாகரிகமா பேசுறாங்க பாத்தீங்களா? இந்த கூட்டம் தான் அண்ணாமலை அவர்கள் அநாகரிகமா பேசுறாருன்னு சொல்லி பொங்குன கூட்டம். இவங்களுடைய நாகரிகத்தை பாருங்க, எவ்வளவு நவ நாகரிகமா பேசுறாங்க பாருங்க. சரி, நம்ம மேட்ருக்கு வரலாம். திமுக அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல, I T wing Twitter பக்கத்துல பத்தொன்பதாம் தேதி ரெண்டாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ ஓகேங்களா, நைட்டு பன்னெண்டரை மணிக்கு அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல Get Out Modi அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை Trend பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி காலையில அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் திமுகவுடைய ஐடி விங்ல இருக்கக்கூடியவர்கள், திமுக ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்னா சேர்ந்து வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ட்வீட்ஸ் மட்டும் தான் போட்டிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி காலையில ஆறு மணிக்கு ஷார்ப்பா ஆறு மணிக்கு Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டேக ஆரம்பிச்சு வச்சாரு. வெறும் அஞ்சு மணி நேரத்துக்குள்ளேயே ஒன் மில்லியன் ஹேஷ்டேகை தாண்டி இப்போ வரைக்கும் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த Get Out Stalin hashtag. இத்தனைக்கும் திமுக தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பே இருக்கு. திமுக ஐடி விங்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏகப்பட்ட வசதிகளை திமுக காரங்க செஞ்சு தராங்க. சகல வசதிகளும் அவங்களுக்காக செஞ்சு தராங்க. திமுக ஆதரவாக ட்வீட் போடுறவங்களுக்கு காசெல்லாம் கொடுக்கறதா ஏகப்பட்ட பேச்சுகள் நீங்களே பார்த்திருப்பீங்க. இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய் இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? எல்லாத்தையும் விட இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா அது நம்முடைய திமுக ஐடி விங் தான். இவ்வளவு விஷயங்கள் இருந்திருந்தாலும் பாவம் இந்த திமுக காரங்களால நாலு லட்சம் ட்வீட்டை கூட போட முடியல. பொதுவா எனக்கு இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்ல எல்லாம் பெருசா ஈடுபாடே கிடையாது. இந்த மாதிரி ட்விட்டர் ட்ரெண்டிங் ஆறதுனால பெருசா யாருக்குமே பிரயோஜனமே கிடையாது. ஆனா இந்த திமுக இருக்கு இல்லையா, இவங்க கடந்த காலங்களிலும் சரி இப்பவும் சரி இந்த ட்விட்டர் மூலமா ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. பாஜக மீதும் மோடி மீதும் இவங்க வெறுப்பு விதைச்சாங்க இல்லையா, அது எல்லாமே இந்த சோசியல் மீடியாவனாலதான். அது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர்கள் மீது தரந்தாழ்ந்த விமர்சனங்கள் தொடர்ந்து திமுகவினர் இந்த சோசியல் மீடியால பேசிட்டு வருவாங்க. இத மாதிரிலாம் பண்ண இந்த திமுக காரங்களுக்கு இந்த Get Out Stalin trending ஆனது தேவைதான்.
டே கொத்தடிமைகளா.
திமுக அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னா அப்படின்னு போட்டுட்டு stop Hindi imposition get out Modi அப்படின்ற ஒரு ஹேஷ்டேகை போட்டு அவர் நக்கலா பயங்கரமா சிரிச்சு வச்சிருந்தாரு. இப்போ அதையே அவருக்கே ஷேர் பண்ணி இப்ப என்ன ஆச்சுன்னா அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்க்கிறாங்க. இந்த சங்கிகள் திமுக அமைச்சரை கலாய்க்கிறாங்க. இந்த Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டேக் ஒன் மில்லியனை கடந்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதனாலதான் அதனாலதான் இப்படி இந்த சங்கிகள் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மதுரையில இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் Get Out மோடின்னு சொல்லி ஒரு போஸ்டரை அடிச்சு ஒட்டியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி தரும் விதமாக மதுரையில இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் Get Out Stalin ஒரு போஸ்டரை அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அதுவும் இந்த திமுக காரங்க எங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருந்தாங்களோ அதுக்கு பக்கத்திலேயே அடிச்சு ஒட்டி வச்சிருக்காங்க. ஒரு பக்கம் சோசியல் மீடியால பாஜகவிற்கும் திமுகவுக்கும் பயங்கரமான ஒரு யுத்தம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் களத்துல களத்துல இத மாதிரி போஸ்டர்ல சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சில பெண்கள், பாஜக ஆதரவு பெண்கள் என்ன பண்ணிருக்காங்க, பேனரை கையில புடிச்சுக்கிட்டு Get Out Stalin அப்படின்ற ஒரு பேனரை கையில புடிச்சுக்கிட்டு அதை போட்டோலாம் எடுத்து அதை சோசியல் மீடியால போட்டுட்டு வராங்க. இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் Get Out Stalin சொன்னார் இல்லையா, அது மாதிரி சொல்லி அந்த ஹேஷ்டாகையும் ஆரம்பிச்சு வச்சார் இல்லையா. இது மாதிரி Get Out Stalin நாங்க ஏன் சொல்றோம்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு சில காரணங்கள் சொல்லியிருந்தாரு. தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சிருந்தாரு. அதே மாதிரி திமுக காரங்க கெட் அவுட் மோடின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு ஏதாச்சும் காரணங்கள் அவங்க சொல்றாங்களா? சொல்றாங்க. ஆனா அந்த காரணங்கள்ல ஏதாச்சும் உண்மைத்தன்மை இருக்கா? இல்லையே. மத்திய அரசு மீது இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்களே தவிர, அவதூறுகளை பரப்புறாங்களே தவிர உருப்படியான ஒரு பாயிண்டோ அவங்க கிட்ட இல்லவே இல்லை. Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டாக் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்து என்ன பண்றது என்ன செய்யறதுன்னே தெரியாம இந்த ஊபிஸ்கள் திரு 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 திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அவங்களுடைய தவிப்புகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த ஹேஷ்டேகை நாம எப்படியாச்சும் பிளாக் பண்ணணும், இந்த ஹேஷ்டேகை எப்படியாச்சும் நாம தடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊபிஸ்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழை வச்சு ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணாங்க. இன்னைக்கு தாய்மொழி தினம் வேற, சோ நம்ம தமிழை வச்சு ஏதாச்சும் பண்ணலாம்னு இந்த ஹேஷ்டேகை Get Out Stalin இந்த ஹேஷ்டேகை டைவர்ட் பண்றதுக்கு தமிழை வச்சு இவங்க ஒரு ஹேஷ்டேகை போட்டாங்க. அதுக்கும் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேட்டை போட்டு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாரு. இதை பாருங்களேன். அனைத்து மக்களின் தாய்மொழி உரிமையை பாதுகாக்கும் விதமாக சர்வதேச தாய்மொழி தினம் ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. நம்முடைய எண்ணம் படைப்பாற்றல் தாய்மொழி வழியாகவே நடக்கிறது. மனிதன் பேசும் மொழியில் கல்வி கற்பிக்கப்பட்டால் சிந்தனை திறன் பெருகும். ஆகையால் அடிப்படை கல்வி என்பது தாய்மொழியில் கற்பிக்கப்பட வேண்டியது கட்டாயம். உலக நாடுகள் கூட்டமைப்பான யுனெஸ்கோ தாய்மொழி வழியிலான பன்மொழி கற்றலை வலியுறுத்துகிறது. தாய்மொழியில் கற்பது அடிப்படை உரிமை என்றும் தெரிவித்துள்ளது. இதன்படியே நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கை ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியில் அடிப்படை கல்வியை வலியுறுத்துகிறது. இன்றைய டிஜிட்டல் உலகில் மொழிகளை இணைப்பதும் பல மொழிகள் கற்கும் வாய்ப்பை உருவாக்குவதும் இன்றியமையாதது. நம் தாய்மொழியாம் தமிழை அடிப்படையாக கொண்டு பல மொழிகள் கற்போம், தமிழ் மொழியின் பெருமையை உலகறிய செய்வோம் அப்படின்ற ஒரு ட்வீட்டை அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டை பார்த்து ஊடக பொறுக்கி, திமுக காலை நக்கி பிழைக்கும் ஒரு ஊடக பொறுக்கி என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன். நெல்சன் சேவியர் இருக்கா இல்லையா, அவன் தான் சர்வதேசம் அப்படிங்கிறது சமஸ்கிருதம், தினம் அப்படின்றது சமஸ்கிருதம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலைக்கு இவரு கரெக்ஷன் பண்றாராமா. முதல்ல உன் பேர் என்ன? Nelson Xavier. Nelson சேவியர்ல ஏதாச்சும் தமிழ் வார்த்தை இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தமிழா? டேய், முதல்ல உன் பேரை தமிழ்ல மாத்திரா, அதுக்கப்புறமா இங்க வந்து அண்ணாமலைக்கு பாடம் எடுக்கலாம். நெல்சன் சேவியர்னு பேரை வச்சுக்கிட்டு நீலா தமிழை பத்தி பேசலாமா? ஆஹ் நீலா தமிழை பத்தி பேசலாமா? அண்ணாமலை அவர்கள் Get Out Stalin சொல்லியிருந்தார் இல்லையா, அது இந்தியா முழுவதும் பரவி எல்லாருமே அதை பத்தி இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. வடக்குல ஏகப்பட்ட சங்கிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டாக போட்டு திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச இந்த ஒரு கோதால இந்த வடக்கு சங்கிகளும் கலந்துகிட்டு ஊபிஸ்களை அப்படி வெறுப்பேத்திட்டு வராங்க. இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக காலை நக்கி பிழைக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் கிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கணும். கோபேக் மோடி, கோபேக் அமித்ஷான்னு சொல்லிட்டு ஹேஷ்டாக்லாம் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கும்பொழுது அது குறித்தான செய்திகளை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் போடுவாங்க.
இப்போ தமிழகத்துடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் திமுகவிற்கு எதிராகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் Get Out Stalin அப்படின்ற ஹேஷ்டேக் ஒன் மில்லியனை கடந்து போயிட்டு இருக்கு. இந்திய அளவுல டாப்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது குறித்தான செய்தியை நீங்க போட்டீங்களா? அட்லீஸ்ட் நியூஸ் கார்டாச்சும் போட்டீங்களா? இந்த புதிய தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஊடகங்களும் இப்படிதான் இருக்கானுங்க.
டே கொத்தடிமைகளா.
தமிழக கல்வித்துறை அமைச்சருக்கு அண்ணாமலை அவர்கள் நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதை பாருங்களேன். பகுதி நேர பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு தனியார் விழா மேடையில் என்னை வசைப்பாடியதாக அறிந்தேன். ஓஹோ, உங்க வீட்டு பிள்ளைகள் மும்மொழி கற்கலாம், அரசு பள்ளியில் படிக்கும் எங்கள் பிள்ளைகள் மும்மொழி கற்பதற்கு உங்கள் அரசியல் தடையாக இருந்தால் அதற்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக குரல் எழுப்புவோம். அதற்காக நீங்கள் என்னை வசைப்பாடினால் அதன் அர்த்தம் நான் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பது தான். சொந்த மாவட்டத்தில் மரத்தின் நிழலில் மாணவர்கள் கற்கும் அவலத்தை கண்டும் காணாமல் இருக்க ஒரு கல் நெஞ்சம் வேண்டும். எங்கே தான் சென்றதோ கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய். நீங்கள் நடத்தும் தனியார் பள்ளிகள் செழிக்க அரசு பள்ளிகளில் பயிலும் எங்கள் ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை அழிக்காதீர்கள் அப்படின்ற ஒரு ட்வீட்டை அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. அதாவது தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்கள் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்களை பயங்கரமா வசை பாடியிருக்காராமா. அதை கேள்விப்பட்டு அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு ட்வீட்டை போட்டு சம்பவம் பண்ணிட்டாரு. கடைசியாக இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
கண்டிப்பாக அதாவது என்னன்னா, ஒரு அவர் வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ். அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னன்னாக்கா, ஒரு படிப்பு வந்து எவ் எவ்வளோ இம்பார்ட்டன்றது அவருக்கு தெரியும், படித்தவங்களுக்கு தான் தெரியும். அதுக்காக நான் படிக்காதவங்களை குறை சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன், ஒரு இப்போ அவர் மட்டும் வந்து எ- எகு அதாவது நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாருனாக்கா, மக்களாகிய நம்ம தான் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்.
தமிழக மக்கள் திருந்த ஆரம்பிச்சிட்டாங்க, பாஜக பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் பயங்கரமா தெளிவாயிட்டாங்க. இதுக்கப்புறம் தமிழக மக்களை மொழியை வச்சு அரசியல் பண்ணி ஈஸியா ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க இல்லையா, திமுக நினைக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு நினைப்பை அவங்க மாத்திக்கணும். இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடினா ஓகே, ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா கூட ஓகே. பட் இப்போ மக்கள் உஷாராயிட்டாங்க, எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெளிவா இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. தயவு செய்து இதுக்கப்புறமா மொழியை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. அதை மீறி நீங்க பண்ணீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு தான் சார் பேக் ஃபயர் ஆகும். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.